அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ நேற்றுக்கு இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட் பரவாயில்ல. அதனால் காலையில் வந்தது முதல்ல இவனுங்களை பிடிச்சி கட்டி போட்டாச்சு. கட்டி போட்டு இப்போ போய் அவனுங்களை முதல்ல அவுத்துடணும். பாவம், ஒரு நாள் ஃபுல்லாக உள்ளாரியே மாட்டிக்கிட்டானுங்க. அதனால் அவனை பிடிச்சி எல்லாத்தையும் திறந்துடணும். நேராக போய் கோழிங்களை திறந்து விட்டோன்னு வச்சுங்களேன். ஓ, இந்த வாது கீழே விழுந்துருச்சு. இது இந்த மேலே ஒரு மாதமாக அப்படியே முறிஞ்சு தொங்கிக்கிட்டே கிடந்துச்சு. நேற்று பேஞ்ச மழைக்கு இன்னைக்கு காலையில் தான் விழுந்துருக்க மாட்டேது. நான் காலையில் கீழே போகிறப்பெல்லாம் எதுவும் இல்லை, இப்போ தான் விழுந்துருக்கு. அது இவங்களை முதல்ல திறந்துடுவோம். பாடி நேற்றுலாம் திறந்து விடாததுக்கு. ஸோ காஃபிலாம் அப்படியே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு ஃபுல்லாக. நீ தீபாவளி முடிஞ்சு தான் எடுப்பாங்க. ஓ, இவங்கெல்லாம் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்களா? 1 2 3 4 5 6 7. என்ன முடியல. வாங்க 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 வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க, வெளியே வாங்க, வெளில வாங்க, வெளில வாங்க. அல்லா வா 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 வா, எல்லாம் வெளில வா, வெளில வாங்க. அப்பாடி, எல்லாம் வந்துட்டாங்க வெளில. அதுங்கெல்லாம் உள்ளார இருக்கட்டும். ஏய், நீ வெளில வராத, வெளில வராத, உள்ளே போ, உள்ளே போ, நீ போ உள்ளார. நீங்களாம் உள்ளே போங்க, இன்னும் கொஞ்சம் பெருசானு நீங்கள். வாடி, நீ ஏன் இங்கே 8 அறையில் ஏறி உக்காந்துட்டு இருக்க? வா, போய் தீனி எடுத்துகிட்டு வந்துடலாம். தீனி எடுத்துகிட்டு வந்து தீனியை போட்டு விட்டு, நேற்று ஃபுல்லாக உள்ளாரங்கிறப்ப எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாங்க. இன்னைக்கு வெளியே திறந்து விடவும் தான் கொஞ்சம் எல்லாம் அப்படியே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்காங்க. ஓகே, போய் இவங்களுக்கு கோதுமையை போட்டு இந்த அவங்களுக்கு தீனி எடுத்துகிட்டு வந்து போட்டு விட்டுலாம். இப்போ பாருங்க எங்கே நிற்கிறான்ட்டு. நம்ம போய் அரிசி எடுத்துகிட்டு வரக்குள்ளார எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. எல்லாம் இங்கே வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். கிடு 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 கிடுன்ட்டு.
சரி, நம்ம தீனி அங்கே போட்டாச்சு, வேணும்னா போய் பிறக்கிக்கிங்க, இல்லையா இங்கேயே உக்காருங்க. இங்கெல்லாம் புல் அடிச்சு விட்டாச்சு, ஃபுல்லாக புதையா இருந்துச்சுல்ல, மிஷின் போட்டு அன்றைக்கி அடிச்சு விட்டாச்சு. ஸோ அந்த நுனி இது புதுசு வரும் பார்த்தீங்களா, நல்லா மேயும், அது நல்லா மேயும். என்ன கொஞ்சம் இதாக பார்த்துக்கணும், ஏன்னா ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது, பருந்து எது இறங்கிரும். ஆனால் ஓரளவுக்கு எல்லாம் பெருசாகிட்டாங்க, பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஒரு பயம் இருக்குல்ல. சரி, போய் இதுக்கெல்லாம் தீனி கொண்டு போய் அங்கே போட்டுடலாம், அவங்களுக்கு தீனி போட்டு வந்துடலாம். இந்த இவன் மட்டும்தான் வெளியே வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. கிரே கோழி, கிரே கோழி மட்டும்தான் இங்கே வெளியே வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சரி, மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கட்டும், நம்ம போய் அவளுக்கு தீனி போட்டு வந்துடலாம். அப்பாடி, என்ன பண்ணுது? வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், உங்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நேற்று ஒரு நாள் எல்லாம் உள்ளாரே, இந்த நாளில் உள்ளாரையே கலீஜ் பண்ணி எல்லாம் எவ்வளோ நாரி வச்சுருக்காங்க. ஆ வா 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 வா. இதுங்க இருந்துச்சுன்னா இதுங்க நல்லா சாப்பிட்ரும். அடி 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 அடி. நேற்று அதுங்க இருந்தனால எல்லாத்தையும் அதுங்க தின்றுச்சு. ஏய் பெரட்டாத, அதான் தட்டில் வச்சிருக்குல்ல, அதை போட்டு பரட்டிட்டு உக்காந்துருக்க நீ. சாப்பிட்டுட்டோம் கூட. கொஞ்சம் கருவாட்டு தண்ணி வைக்கணும். ஸோ மழையெல்லாம் விட்டு அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு, இங்கே பார்த்தீங்களா இந்த குருவிங்கள, ஏகப்பட்ட குருவி நிறையா வரும். இது எப்பயுமே இங்கேயே தான் சுற்றும். கோழிக்கு போடுற அரிசி போய் சாப்பிடும். நம்ம ஏதாச்சும் சாப்பாடு எதுவும் போட்டிருந்தோம்னா அதை போய் சாப்பிடும். இந்த சிட்டுக்குருவி மாதிரி இருந்தால் அங்கே போய் சாப்பிடுது பாருங்க. சிட்டுக்குருவி மாதிரி நிறையா சுற்றுது இங்கே காட்டில், நிறையா இருக்குது இந்த குருவி. குருவி பேர் என்னன்னு தெரியல, ஆனால் ஆக்சுவலாக எனக்கு. ஆனால் இன்னைக்கு பரவாயில்லைங்க அப்பா. இவங்கெல்லாம் பார்த்தீங்களா நல்லா அங்கே பாருங்க, டைகரை பாருங்க எப்படி தூங்குறான் பாருங்க. ஆள் பார்த்தது எந்திரிச்சிட்டான், சவுண்டு கேட்டது எந்திரிச்சிட்டான். எல்லாம் நல்லா தூங்கிட்டு உட்காந்துருக்காங்க. தூங்கும் மூஞ்சி பசங்க. ஆ விடிய விடிய தூங்குறானுங்க, விடிஞ்சும் தூங்குறானுங்க. பார்த்தீங்களா இங்கே சாப்பாடு போட்டிருக்கனால குருவிங்க வந்து அழகாக இங்கே சாப்பாடு எடுத்து சாப்பிடுது. நிறைய சாப்பாடு இருக்குது. இந்த குருவி பேர் என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் பார்ப்போம். சித்ராக்கா, இந்த குருவி பேர் என்ன? அந்த கிரே கலரில் இருக்குல்ல, பார்த்தீங்களா? அந்த மரத்தில் வரிசையாக உட்காந்துருக்கு எல்லாம் அழகாக ஃபுல்லாக உட்காந்துருக்கு. இங்கே ஒருத்தி உட்காந்துருக்கா பாரு. எல்லாம் இந்த தண்டுலேயே தான் உட்காந்துருக்கும். இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க சித்ராக்கா? கீசலாத்தியா? கீசலாத்தி குருவியா இந்த குருவி பேர். எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு. இருந்த மாதிரியே இருந்துச்சு. திடீர்னுட்டு ஒரு 1:30 மணி இருக்கும், 1:30 2 மணி இருக்கும், மழை பிடிச்சிக்கிச்சு. சரியான மழை. எல்லாம் அம்மா அடைச்சிட்டேன்டாங்க. என்ன பண்ணுதுங்கன்னு தெரியல. எல்லாம் வந்துருச்சான்ட்டு ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கிறது நம்ம கடமை இல்லை. எல்லாம் வந்துட்டாங்களா என்ன பண்ணுறாங்கன்ட்டு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு போக வேண்டியதான். சேவலை கீழே தான் உட்காந்துருக்கு இன்றைக்கி. கிரே கோழி மேலே போயிடுச்சா? கிரேவா கருப்பா? கிரே கோழி தான் மேலே இருக்கா? இந்தா ஒட்டுமொத்த குடும்பமும் அங்கே உட்காந்துருக்காங்க பாரு. ஆ, எல்லா குடும்பமும் அங்கே தான் இருக்குது. இவங்க 6 பேர் இங்கே இருக்காங்க. 6 பேர் இருக்காங்களா? 2 தான் இருக்குது. இதெல்லாம் 11 வந்துருச்சா? 1 2 3 4, 1 1 காணா, 1 2 காணா. அல்ல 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 அல்ல. இங்கே 1 2 5 6 7 8 9 10. 1 1 அங்கிட்ட எதுவும் உள்ளார உட்காந்துருக்கும். அடியில் உட்காந்துருக்கான். எங்களுக்கு தீனி போட்டலாமா? தீனி எடுத்துகிட்டு வந்து தீனி போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டு கிடக்கும். காலையில் அடைச்சா போதும். தண்ணி வேறு இல்லை, கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு வந்து வச்சிடலாம்.